அரசு மருத்துவர் மீது கத்தி குத்து, உண்மை என்ன? அரசு மருத்துவர் விளக்கம். சென்னையை அடுத்த கிண்டியில் உள்ள கலைஞர் நூற்றாண்டு மருத்துவமனையில் அரசு மருத்துவர் மீது கத்திக்குத்து சம்பவம் நடந்தது ஏன் என்பது குறித்து அரசு மருத்துவர் விளக்கம் அளித்துள்ளார். தாய்க்கு சரியான சிகிச்சை அளிக்காததால் தான் இளைஞர் மருத்துவர் மீது தாக்குதல் நடத்தியதாக கூறப்படுகிறதே என்று செய்தியாளர்கள் கேட்டதற்கு மருத்துவமனை மருத்துவர் கூறியதாவது: புற்றுநோய் என்பது எவ்வளவு விரைவாக கண்டுபிடிக்கிறோமோ அவ்வளவு அதிகமாக சிகிச்சை அளித்து குணப்படுத்தும் வாய்ப்பு உள்ளது. வரும்போதே முற்றிய நிலையில் இருந்தால்தான் மருத்துவமனையில் கீமோதெரபி சிகிச்சையை அளிக்கப்படும். ஆரம்ப கட்டத்தில் வந்திருந்தால் மருத்துவமனையில் அறுவை சிகிச்சை அளித்து குணப்படுத்தியிருக்க முடியும். ஆனால் கத்தியால் குத்தியவரின் தாய் மருத்துவமனைக்கு வரும்போதே புற்றுநோய் முற்றிய நிலையில், மற்ற உடல் பாகங்களுக்கு பரவிய நிலையில்தான் வந்தார். அதனால்தான் அவருக்கு கீமோதெரபி கொடுக்கப்பட்டது. கீமோதெரபி கொடுத்தாலுமே புற்றுநோய் பரவும் வாய்ப்பு உள்ளது. அந்த மாதிரி இருக்கும் நிலையில்தான் அவருக்கு புற்றுநோய் நுரையீரல் வரை பரவியிருப்பதாக மருத்துவர் கூறியிருக்கிறார். இந்த நிலையில்தான் தொடர்ந்து சிகிச்சை வேண்டாம் என்று நோயாளியிடம் அவரது மகனும் தாங்களாக மருத்துவமனையிலிருந்து வீட்டுக்கு சென்றிருக்கிறார்கள். இந்த நிலையில் தாய்க்கு சிகிச்சை அளித்த மருத்துவரை விக்னேஷ் கத்தியால் குத்திருக்கிறார். ஆனால் புற்றுநோய்க்கு 100% சிகிச்சை அளித்து குணப்படுத்த முடியும் என்பது உத்தரவாதம் இல்லை. புற்றுநோய் பரவியிருக்கும் தன்மையை பொறுத்துத்தான் சிகிச்சை அளிக்கப்படுகிறது. ஆரம்ப கட்டத்திலேயே வந்தால்தான் சிகிச்சை அளித்து குணப்படுத்த முடியும் என்று மருத்துவர் விளக்கம் கொடுத்துள்ளார்.
அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைய முக்கிய செய்திகள். தமிழகத்தில் அரசு மருத்துவர்கள் காலவரையற்ற வேலை நிறுத்தம். சென்னை கிண்டியில் உள்ள கலைஞர் நூற்றாண்டு அரசு மருத்துவமனையில் புற்றுநோய் மருத்துவர் பாலாஜி மீது கத்திக்குத்து சம்பவம் நடந்த நிலையில் அரசு மருத்துவர்கள் காலவரையற்ற வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். மருத்துவர் மீது நடத்தப்பட்ட கத்திக்குத்து விவகாரத்தை கண்டித்தும் பணியில் உள்ள மருத்துவர்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்று கூறியும் அரசு மருத்துவமனையில் பணியாற்றும் மருத்துவர்கள் காலவரையற்ற வேலைநிறுத்தம் அறிவித்துள்ளனர். உயிர்காக்கும் சிகிச்சையை தவிர மற்ற சிகிச்சைகள் அளிக்கப்படாது. அனைத்து துறை அரசு மருத்துவர்களும் காலவரையற்ற பணி புறக்கணிப்பில் ஈடுபடுவார்கள் என்று அரசு மருத்துவர்கள் சங்கம் அறிவித்துள்ளது. கேரேஜில் புல்டோசர், உச்ச நீதிமன்ற தீர்ப்புக்கு அகிலேஷ் வரவேற்பு. குற்றம் சாட்டப்பட்டவர்களின் வீடுகளை புல்டோசர் கொண்டு இடிக்கும் உத்தரப்பிரதேச அரசுக்கு எதிராக உச்ச நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பை சமாஜ்வாதி கட்சி தலைவர் அகிலேஷ் யாதவ் வரவேற்றுள்ளார். குற்ற வழக்குகளில் கைது செய்யப்படுபவர்களின் வீடுகளை புல்டோசர் கொண்டு இடிப்பதற்கு எதிரான வழக்கில் உச்ச நீதிமன்றம் இன்று இந்த உத்தரவை வெளியிட்டது. சட்டத்தை செயல்படுத்தக்கூடிய அதிகாரிகள் தன்னிச்சையாக தங்கள் அதிகாரத்தை பயன்படுத்தக்கூடாது. அதிகாரிகளே நீதிபதியாக மாறி குற்றச்சாட்டப்பட்டவர்களை குற்றவாளிகளாக்கி அவர்களது வீடுகளை இடித்துத் தள்ளக்கூடாது என்று உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியுள்ளது. மேலும் ஆக்கிரமிப்பு கட்டடங்களை இடிக்க நாடு முழுவதும் பொருந்தக்கூடிய வழிகாட்டு நெறிமுறைகளையும் உச்ச நீதிமன்றம் வெளியிட்டது. இந்த நிலையில் உச்ச நீதிமன்றத்தின் தீர்ப்பை வரவேற்பதாக அகிலேஷ் யாதவ் தெரிவித்துள்ளார்.
ஐந்தாவது நாளாக தொடர் சரிவு, ஆட்டோ மெட்டல் துறை வீழ்ச்சி. இந்திய பங்குச்சந்தை வணிகம் தொடர்ந்து ஐந்தாவது நாளாக சரிவுடன் முடிந்தது. நேற்றைய வணிகம் சரிவுடன் முடிந்த நிலையில் இன்றும் சென்செக்ஸ் 860 புள்ளிகள் வரையிலும் நிஃப்டி 23,600 புள்ளிகளுக்கு கீழே சரிந்தது. பெரும்பாலான துறைகள் சரிவுடன் இருந்த நிலையில் auto, metal, real estate, power, media துறை பங்குகள் 2-3% வரை சரிவை கண்டன. தேசிய பங்குச் சந்தையின் கீழ் உள்ள நடுத்தர மற்றும் சிறு குறு நிறுவனங்கள் 2-3% வரை சரிவை சந்தித்தன. மும்பை பங்குச் சந்தை சுதந்திர போராட்டத்தில் பாஜக, ஆர்எஸ்எஸ்க்கு எந்த பங்கும் இல்லை: கார்கே. சுதந்திர போராட்டத்திலும் நாட்டின் ஒற்றுமையிலும் பாஜக மற்றும் அதன் சித்தாந்த வழிகாட்டியான ஆர்எஸ்எஸ்க்கும் எந்த பங்கும் இல்லை என காங்கிரஸ் மூத்த தலைவர் மல்லிகார்ஜுன் கார்கே குற்றம் சாட்டினார். மகாராஷ்டிரா சட்டப்பேரவைத் தேர்தல் 20ஆம் தேதி நடைபெறவுள்ள நிலையில் பல்வேறு அரசியல் கட்சிகளும் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகின்றன. அந்த வகையில் லத்தூரில் இன்று கார்கே பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். பாஜக தலைமையிலான மகாயுத்தி ஆட்சியை திருடர்களின் அரசாங்கம் என்றும் அதை தோற்கடிக்க வேண்டும் என்றும் கூறினார். காங்கிரஸ் தனது தேர்தல் அறிக்கையில் உறுதியளித்த சாதிவாரி கணக்கெடுப்பு ஒற்றுமையை வளர்ப்பதையும் அனைத்து பிரிவினருக்கும் சமமான சலுகைகளை வழங்குவதிலும் நோக்கமாக கொண்டுள்ளது. ஜாதிவாரி கணக்கெடுப்பு என்பது மக்களை பிரிப்பதற்காக அல்ல, நாட்டையும் அனைத்து சமூகங்களையும் ஒற்றுமையாக வைத்திருக்க காங்கிரஸ் தலைவர்கள் தங்கள் உயிரை தியாகம் செய்தனர்.